அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அறிவியல் கண்டுபிடிப்புகளின் காலமாக 17, 18ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரையிலும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நாடுகள் தங்களை பொருளாதார அளவிலும் தொழில்நுட்ப அளவிலும் முதன்மைப்படுத்திக் கொள்வதற்கு அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கென்று நிறைய நிதி ஒதுக்கி வருவதையும் அது குறித்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதற்கு பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி நிறுவனங்களை நடத்தி வருவதையும் பார்க்கிறோம். 17, 18ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு இங்கே நடைபெற்ற பல்வேறு துறையிலுமான மறுமலர்ச்சி, அரசியல், கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம், கல்வி என்றிப்படி பல துறைகளிலும் நடந்த மறுமலர்ச்சியின் காரணமாக பழைய வழக்கங்கள் மாற்றப்பட்டு புதிய யுத்திகள் கையாளப்பட தொடங்கிய காலத்திலிருந்து நாள்தோறும் பல்வேறு கண்டுபிடிப்புகளாலே மனித வாழ்க்கை மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் சற்று உட்கார்ந்து யோசித்தால் இப்படி இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் எப்படி ஆதி மனிதன் முதல் முதலில் தற்செயலாக நெருப்பினுடைய தன்மையை அறிந்து கொண்டானோ, அப்படியே எப்படி அவன் ஒரு காலத்தில் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு தரை வழியே நடந்து கொண்டிருந்த சிரமம் தீர சக்கரம் உருண்டு செல்லக்கூடிய அதன் தன்மையை அறிந்து கொண்டானோ, அதே போல்தான் மின்னல் வெட்டுகளிலிருந்து மின்சாரத்தை பெற முடியும் என்றும், அதுபோலே மின்சாரத்தை பல்வேறு துறைகளிலிருந்தும் இயக்கிப் பெற்றால் அதை கொண்டு இங்கே இயந்திரமயமாய் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து அந்த வாழ்க்கையிலே நாம் அதுகாரும் உடல் உழைப்பினால் செய்து வந்த பல செயல்களையும் மின்சாரத்தின் துணை கொண்டு அதை ஒரு சக்தி வடிவமாக கருதி பல்வேறு துறைகளிலும் நாம் நேரத்தை மிச்சம் பிடித்து முன்னேற்றத்தை எளிமையாக அடையலாம், அடுத்தடுத்த படிகளுக்கு உடனே உயரலாம் என்பதை ஆதி கண்டுபிடிப்புகளில் ஒன்று போலே எப்படி மனித சமுதாயத்தின் போக்கை மாற்றி அமைத்த சில கண்டுபிடிப்புகளின் பட்டியலிலே தவறாமல் இடம்பெறக்கூடியதாய் வைத்து பார்க்கிறோம். அப்படி மின்சாரத்தினுடைய தன்மைகளையும் அது செய்யக்கூடிய ஆச்சரியங்களையும் கண்டுபிடிக்க உதவியாக அதன் தன்மையை முதலில் அறிந்து அதை இப்படிப்பட்ட பொருளிலிருந்து கொண்டு சேர்த்து இந்த வகையிலே ஒன்றோடொன்று தொடர்புபடுத்தி வந்தோம் என்றால் அது தொடர்ச்சியாக பல செயல்களையும் எளிமையாக செய்வதற்கு உதவியாயிருக்கும் என்பதை கண்டுபிடித்த பெஞ்சமின் பிராங்க்லின் அவரை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம்.
1706ஆம் ஆண்டு இவர் பிறந்திருக்கிறார். 17ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்தே இங்கிலாந்து நாட்டிலே பல்வேறு அரசியல் குழப்பங்கள் நிகழ்ந்து வந்தன. சார்லஸ் அரசனுடைய தலைமையின் கீழே சமயம் சார்ந்த அவர்களுடைய கொள்கைகளிலே மாற்றங்கள் ஏற்பட்ட போது அதற்கு உட்படாதவர்களை அவர்கள் சிறையில் அடைத்தும் தண்டனை வழங்கியும் வந்த காலம். அப்போதுதான் இங்கிலாந்திலிருந்து கப்பல் பயணமாக போய் அமெரிக்கா மாகாணத்தை அடைந்து விட்டால் அங்கே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட ஒன்றிணைந்த ஒரு சமுதாயத்திலே எல்லோருக்கும் இடமிருப்பதாக அறிந்து கொண்டு அங்கே செல்வதற்கு பல ஆயிரம் மக்களும் துணிந்தார்கள். அப்படி இங்கிலாந்து நாட்டிலிருந்து பிரயாணப்பட்டு போன சில குடும்பங்களிலே அவர்கள் இங்கிருந்து போய் அங்கே தங்களுக்கான புது வாழ்க்கையை தேடிக்கொண்டார்களே, அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பாரம்பரியம்தான் பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களுடையது. இவருடைய தாயார் தந்தையார் இருவருமே இங்கிலாந்து நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள். இங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு செல்வதற்காக இருந்த அந்த காலச்சூழல் அரசியல் மற்றும் சமயம் சார்ந்த குழப்பங்களால் விளைந்தது. இங்கிலாந்திலிருந்து புறப்பட்டு சென்ற இவர்களுக்கு அமெரிக்காவிலே மாசச்சூசெட்ஸ் பகுதியில் பாஸ்டன் நகரம் புகலிடமாய் அமைந்தது. அங்கே சென்ற இவருடைய தந்தையார் பாரம்பரியமாக மெழுகுவர்த்திகள் தயார் செய்வதும் அதே போலே குளியலுக்கு பயன்படுத்தக்கூடிய சௌகாரக் கட்டிகள் தயாரிக்கும் பணியிலும் ஈடுபட்டு வந்தார். அதே தொழிலை தொடர்ந்து செய்து வரும்படியான ஒரு நிலை அவருக்கு வாய்த்தது. அவருடைய பாரம்பரியமோ அதற்கும் முன்பாக அவருடைய பாட்டனார் இவர்களெல்லாம் காலணி தயார் செய்யக்கூடிய தொழிலிலும் விவசாயத்திலுமாக ஈடுபட்டு வந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான அரசியல் சூழலில்தான் இவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு தப்பித்து போய் அந்த தம்பதியர்களுக்கு 17 குழந்தைகள் பிறக்க, அந்த 17 குழந்தைகளில் ஒன்றாகத்தான் பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களும் பிறந்தார். அவர் சிறுவயது முதல் மிகவும் ஏழ்மையான ஒரு காலச்சூழலில் வளர்ந்ததாகவும், அப்படி அல்ல அவருக்கு போதுமான வசதிகள் இருந்ததென்றும் இருவாரியாகவும் குறிப்புகள் கிடைக்கின்றன. எப்படி பார்த்தாலும் வீட்டிற்கு அருகே இருந்த ஒரு பள்ளியில்தான் அவருடைய கல்வியை தொடங்கியிருக்கிறார். கல்வி பயின்று வந்தவர் அதன் தொடர்ச்சியின் ஒரு பங்காக 11 வயதில் அப்போது அந்த பகுதிகளிலே மாசச்சூசெட்ஸ், பிலடெல்பியா பகுதிகளிலே நிலவி வந்த அரசியல் குழப்பங்களை ஒரு ஆவணப்படுத்தும் பாங்காக தன் சகோதரரோடு சேர்ந்து நாளிதழ் ஒன்றை நடத்தத் தொடங்கினார். வாராந்திரியாக மாறிய இந்த நாளேட்டின் துவக்கம் அப்போது மிகவும் காரசாரமான விமர்சனங்களை அரசியல்வாதிகள் பேரிலே வைத்து வந்தது. அதனுடைய அட்டை படத்திலே ஓவியங்களும் கேலி சித்திரங்களும் வரையப்பட்டு அது இன்னும் பிரபலமடையும் விதமாய் அமைந்துவிட்டது. சிறுக சிறுக இவர்கள் நடத்தி வந்த இந்த வாராந்திரி பிரபலமடைய அது தடை செய்யப்படுமோ என்ற ஒரு சூழலும் வந்தது. அதிலே ஒரு குறிப்பிட்ட வாராந்திரியின் முகப்பு அட்டை படத்திலே வரையப்பட்டிருந்த கேலி சித்திரத்தை பார்த்தவர்கள் அதை கண்டனம் செய்யும் விதமாக அரசியல்வாதிகள் அதை தடுக்க வேண்டும் என்று முன்வந்தார்கள். அப்போது பெஞ்சமின் பிராங்க்லின் அவர் சகோதரருக்கு உதவும் விதத்திலே அட்டைப்படத்தை மட்டும் நீக்கிவிட்டு எழுத்து, பேச்சு இவற்றிற்கெல்லாம் சுதந்திரம் இல்லாத ஒரு நாடு எந்த நாளிலும் முன்னேற்றம் அடையாது என்பன போன்ற தம்முடைய அழுத்தமான கருத்துக்களை பதிவு செய்து அதையே அட்டைப்படமாக்கி வெளியிட்டார். இப்படி சிறு வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டும் மக்கள் நலம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அரசியல் எண்ண ஓட்டமும் அவரை தனித்துவப்படுத்தி காண்பித்தது. இந்த நிலையில்தான் அவர் பதிப்பாசிரியர் தொழிலை பற்றி அறிந்து கொண்டு அப்போது தம் வீட்டின் அருகிலே பதிப்பகம் நடத்தி வந்த ஒருவரோடு நட்பு கொண்டார். அவரிடமிருந்து அந்த தொழிலினுடைய தன்மைகளையும் அதை செய்வதற்கு தேவையான சாமர்த்தியத்தையும் பெற்றிருந்தார். உடனடியாக தாமே ஒரு பதிப்பகம் தொடங்கி அதன் மூலம் நூல்களை அச்சிட்டு வெளியிட வேண்டும் என்று ஆசை கொண்டார். இப்படி தொடங்கியதுதான் இவருடைய சமுதாயம் சார்ந்த ஒரு ஆர்வம். பதிப்பகத்திலே இயங்கி வந்த இயந்திரங்களினுடைய தன்மையை அறிந்து கொண்ட அவருக்கு நாள்பட தொழில்நுட்பத்தை இன்னும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு எப்போதெல்லாம் வாய்க்குமோ அதற்கு தகுதியாக இயந்திரங்களை வடிவமைக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. தம்முடைய பதின்ம வயதில் மற்றொரு பெரிய பங்களிப்பாக இவர் சமுதாயம் சார்ந்த தத்துவ இயல் பாடங்களை வாசிக்கத் தொடங்கினார். மக்களினுடைய தன்மையை, அவர்கள் வாழும் முறையை மாற்றியமைக்க வேண்டும், அதற்கு அரசியல் ஆதாயம் வேண்டும், அதற்கு தகுதியாக நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தத்துவ பாடங்களில் ஆர்வம் காண்பிக்க இவர் கிரேக்க ரோமானிய தத்துவியலாளர்கள் தொடங்கி இந்திய தேசத்தின் தத்துவியலாளர்கள் என்று தொன்மையான பாரம்பரியத்தில் வந்த தத்துவ இயல் விஞ்ஞானிகள், தத்துவ இயல் அறிஞர்களுடைய பாடங்களை, அவர்களுடைய வாழ்க்கை முறையை வாசித்து கற்றுக்கொண்டார். இவைகளெல்லாம் தான் பின்னாளில் அமெரிக்கா சுதந்திரமடையவும் அந்த சுதந்திரத்திற்கு பிறகு ஐக்கிய அமெரிக்க ஒன்றியம் ஒரு பெரிய தேசமாக உருவாவதற்கும் அடிக்கோலிட்டவர்களிலே இவரும் முக்கியமான ஒரு இடத்தை அடைவதற்கு வாய்ப்பாய் அமைந்தது. இந்த தத்துவ இயல் படிப்பு அவருக்கு இன்னும் அதிகமான விவாதங்களுக்கான ஒரு களத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசையை கொடுத்தது. இதற்காக வேண்டித்தான் அமெரிக்க தத்துவ இயல் கழகம் என்ற ஒன்றை தம்முடைய பிலடெல்பியா நகர வாழ்க்கையின் போது தொடங்கி வைத்தார். அங்கே அதனுடைய செயலராக தன்னை தாம் இணைத்து கொண்டு மிகவும் நாகரீகமான முறையிலே அந்த செயலர் பதவியிலிருந்து தொடங்கி உழைத்து முன்னேறி அந்த நிறுவனத்தினுடைய பங்களிப்பு, நிறுவனத்தின் மேன்மைக்கான பங்களிப்பை சரியான முறையிலே செய்து அதனுடைய உறுப்பினர்களினுடைய பாராட்டை பெற்று தாம் அதன் தலைமை பொறுப்பை சென்றடைந்தார். இப்படி எடுத்துக்கொண்ட பணியிலெல்லாம் ஆராய்ச்சி நோக்கும் அதற்கான அர்ப்பணிப்பும் அதற்கு நேரத்தை ஒதுக்கி முழுமனதோடு கலந்து கொள்ளுவதும் இவருடைய சிறப்புத்தன்மைகளாக அறியப்பட்டன. சிறுகச் சிறுக இப்படி சமூக அக்கறையோடு நடந்து கொண்டு எழுத்தின் மூலமாகவும் தம்முடைய ஆழ்ந்த சிந்தனையின் மூலமாகவும் மக்கள் வாழ்க்கையிலே அரசியல் சார்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அது சமுதாயத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் வாய்ப்பாயிருக்கும்படியாய் பணியாற்றத் தொடங்கினார். இதனால் தான் அரசியலிலே களம் காண வேண்டும் என்ற இவருடைய ஆசை பென்சில்வேனியா நகரத்தின் தலைமை பொறுப்பை இவர் அடையும் அளவிற்கு கொண்டு போய் சேர்த்தது.
அந்த தலைமை பண்பு இவருக்கு இயல்பிலேயே வாய்த்ததாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாய பின்னணியிலிருந்து வந்து அன்றாடம் மக்கள் அடையக்கூடிய துன்பங்களை அறிந்து கொண்டவர். அதனால் தான் இவராலே இந்த கஷ்டங்களிலிருந்து மக்கள் மீளவும் அவர்கள் நல்ல நிலையை அடையவும் சமுதாயத்தினுடைய கூட்டு முன்னேற்றத்திற்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் தேவை என்பதை அறிந்து கொண்டு அவற்றை செயல்படுத்தவும் முடிந்தது. இதற்கிடையே இவருடைய அறிவியல் தொழில்நுட்ப ஆர்வமும் ஒருபுறம் வளர்ந்து கொண்டே போக, சோதனை கூடம், ஆய்வுக்கூடம், ஆய்வு அறிக்கைகள், தம்முடைய கண்டுபிடிப்புகள், சிந்தனை ஓட்டம் இவற்றையெல்லாம் எழுதி வைக்கும் பணியையும் தொடங்கினார். இவருடைய கண்டுபிடிப்புகள் என்றொரு பட்டியல் போட்டோம் என்றால் அது மிக நீளமான பட்டியலாய் அமைந்துவிடும். இன்றைக்கு நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பல நூறு இயந்திர உபகரணங்கள், வீட்டிலே நாம் உபயோகப்படுத்தி இருக்கும் பொருட்கள், இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய மின்சாரம், இந்த தத்துவத்தை தாம் கண்டுபிடித்து அதை மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு தகுதியாக அதை கட்டுப்படுத்தி அந்த அளவில் அது நமக்கு நன்மை பயக்கும் விதமாக மாற்றிக் கொடுப்பதற்கு திட்டம் தீட்டி அதை செயல்படுத்தி காட்டிய சிறப்பு இவருக்கே சேரும். மழைக்காலங்களிலே இடியோடு கூடிய மின்னல் வெட்டும் போதெல்லாம் அந்த மின்னலிலிருந்து வெளிச்சமும் வெப்பமும் வருவதை பார்த்தார். அந்த வெளிப்படக்கூடிய வெப்பத்தை, வெளிச்சத்தை அதற்கு தகுதியான கருவிகள் கொண்டு அதிலிருந்து உள்வாங்கி அவற்றை மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அதன் வீரியத்தை குறைத்து மின்சாரமாய் மாற்றி அதை கொண்டு நம்முடைய இயந்திரங்களை, உபகரணங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று திட்டம் தீட்டி அதற்கு தகுதியான பல்வேறு ஆபத்துக்கள் நிறைந்த ஆராய்ச்சிகளிலே ஈடுபட்டார். ஒவ்வொரு முறையும் இடியும் மின்னலும் வெட்டிய போதெல்லாம் இவருடைய ஆராய்ச்சி பலப்படுத்தி கொண்டே போய் நிறைவாக மின்னல் வெட்டு போலே அதிலிருந்து புறப்படக்கூடிய வெப்பம் அதிகப்படியான வெப்பமாக ஏதாவது ஒரு மூலத்திலிருந்து கண்டுபிடித்தால் அந்த வெப்பத்தன்மையை கட்டுப்படுத்தி அதை மின்சாரமாய் மாற்றும் முறையை ஏற்படுத்தி கொடுத்தார். அன்று தொடங்கி வைத்த இவருடைய ஆராய்ச்சிதான் அதிலிருந்து சில நூற்றாண்டுகளிலே உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் மின்சாரம் என்ற ஒரு பிரிக்க முடியாத தன்மை மனித வாழ்க்கையிலே நாம் அதிலிருந்து இல்லாமல் விலகி இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற அளவிற்கு அதனுடைய அசுர வளர்ச்சி எல்லா திக்கிலும் சென்றடைந்தது. அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவராய் இவரைத்தான் நாம் பார்க்கிறோம். இதை தவிரவும் இன்னும் பல நூறு கண்டுபிடிப்புகள் சிறியதும் பெரியதுமாக இவராலே வடிவமைக்கப்பட்டு பலதும் இவர் காலத்திலேயே மக்கள் புழக்கத்திற்கு வந்தும் இன்னும் சில பிற்காலத்தில் இதனுடைய நிறைவு வடிவம் கொடுக்கப்பட்டு மக்கள் பயன்படுத்த தொடங்கினார்கள்.
இதையெல்லாம் மீறி இவர் வாழ்ந்த காலத்திலே 18ஆம் நூற்றாண்டு நிறையவும் அமெரிக்காவைச் சேர்ந்த மிக முக்கியமான நல்ல ஆளுமைகளுக்குள்ளே, தலைமை பண்புடைய ஆளுமைகளுக்குள்ளே முதன்மை நிலையில் வைத்து இவர் கொண்டாடப்பட்டார். அதனால்தான் ஐக்கிய அமெரிக்கா உருவாக்கத்தின் போது அதிலே முக்கிய பணியாற்றிய அதனுடைய கண்டுபிடிப்பாளர்கள், அடிக்கோல் இட்டவர்கள் போலே அறியப்படும் தலைமை பொறுப்பில் இருந்தவர்களுக்குள்ளே முக்கிய இடத்தில் இவர் பார்க்கப்படுகிறார். இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்க நாட்டினுடைய சுதந்திர பிரகடன பத்திரத்தை வரைவு செய்து அதை திருத்தி வெளியிட்டு அதிலே கையொப்பமிட்டவர்களுக்குள்ளேயும் பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களுடைய பெயர் நீக்கமர நிறைந்திருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டின் உலக அளவிலே மிக முக்கிய புள்ளிகளில் ஒருவராய் கொண்டாடப்படும் இவருடைய பெருமைகளை பல்வேறு விதங்களிலும் அமெரிக்க நாடு இன்று வரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறது. 1790ஆம் ஆண்டு உடல்நிலை பாதிப்படைந்து இயற்கை எய்திய இவரை குறித்து பல கண்டுபிடிப்புகளும் இவர் பெயரிலே பல்வேறு ஆராய்ச்சி கூடங்களும் இன்றளவிலும் உலகமெங்கிலும் இருக்க பார்க்கிறோம். அமெரிக்க நாடு இவர் இறந்துவிட்டு போய் 2 நூற்றாண்டுகளுக்கு கழித்து இவருடைய உருவம் பொறித்த $100 பணத்தை வெளியிட்டு அதன் மூலம் இவருக்கு தங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பல்வேறு ஆயுத தளங்களுக்கும் ஆயுத கப்பல் போர்ப்படைகளுக்கெல்லாம் கூட பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களுடைய பெயர் இடப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு மின்சார உபகரணத்தை நாளை நீங்கள் பயன்படுத்தும் போது பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.